வணக்கம் மகளே, நான் உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம Gokul yelumpumurivu வைத்தியசாலையோட வீடியோ தாங்க. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தாங்க நம்ம வைத்தியசாலைக்கு. இவங்க வந்து முழங்கால் ஜவ்வு கிழிஞ்சு கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. பாருங்கள், அவங்களோட ரெண்டாவது கட்டு கட்டி அவங்க.
ராசிபுரம் தம்மம்பட்டியிலிருந்து வந்திருக்குறேங்க. கால் வலி ரொம்ப எனக்கு 3 மாதமாக ரொம்ப ப்ராப்ளமாகவே இருந்துச்சு. நாங்களும் ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்த்தோம், வலி நிற்கவே இல்லை. ஜவ்வு ப்ராப்ளம் நாங்கள் ஹாஸ்பிட்டலில். அப்புறம் பார்த்துட்டு யூடியூப்பில் பார்த்தோம். எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து நாமக்கல்லில் யூடியூப்பில் தம்பி பார்த்தாப்புல இந்த இடத்துல வந்து கோகுலுங்கிற வந்து மருத்துவமனை வந்து சித்த பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து நான் வந்து பார்த்தோம், ஜவ்வு ப்ராப்ளம்னு சொன்னாங்க. அதனால் கட்டு மொதல் கட்டு போட்டு 12 நாள் கழித்து வந்து ஒரு 90% வலி குறைஞ்சிருச்சு, நல்லா இருக்குது. இப்போ ரெண்டாவது கட்டு வந்து போட்டுக்கிட்டு போகிறோம், நல்லா இருக்கு.
இது மாதிரி உங்களுக்கு யாராவதுக்கு முழங்கால் வலி இருக்கா, உடனே நம்மளோட வைத்தியசாலையை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேளுங்க. இது போகிற யாராவது இருக்குது அப்படின்னாலும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். வணக்கம்.